ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் விடியல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. மாமன்னன் என்ற ஒரு திரை திரைப்படம் எடுத்ததே எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அந்த கதைகளை மையப்படுத்தித்தான் மாமன்னன் என்ற ஒரு படம் அந்த இயக்குனர் எடுத்திருக்கலாம் என்று சொல்லுகிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களாக இருக்கக்கூடிய Duraimurugan, K N Nehru, K K S S R Ramachandran, E V Velu போன்றவர்களெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமை போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீங்கள் நடத்துவதை நிறுத்தாவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை இழக்கும். கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சட்டம், குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது வெறுப்பில் இருக்கிறார்கள். கே என் நேரு இருக்கான்னா சவுந்தரபாண்டியன் சம்பாதிக்க வர்றதில்ல, ஸ்டாலின் குமாரை சம்பாதிக்க வர்றதில்ல, இனிகோ இருதயராஜை சம்பாதிக்க வர்றதில்ல, திருவரங்கம் பழனியாண்டி எம்எல்ஏ சம்பாதிக்க வர்றதில்ல, அப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதே போலதான் பெரம்பலூர் மாவட்டத்தில் வெவ்வேறு மதுரை மதுரை மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்கள்லையும் அமைச்சர்கள் தான் சம்பாதிக்கணும். அரசு இன்னும் சொல்ல போனால் மரியாதை கூட கொடுக்கறதில்ல முதல்ல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு. ஒரு அரசு நிர்வாகத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பூமி பூஜை போடுறாங்க அல்லது கட்டடம் வேலை முடிஞ்சு திறப்பு விழா பண்றாங்க, ஒரு ரிப்பனை திறந்து வைக்கிறதுக்கு எம்எல்ஏ நீ திறந்து வைப்பான்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவார். எந்த அளவுக்கு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை இப்படி நீங்கள் அடிமை போல நடத்த வேண்டுமோ அப்படி நடத்துவதை முதல்ல நிறுத்தி விடுங்கள். அவர்களும் பாவம் தானே. இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காருன்னா அவர் வந்து எந்த அளவுக்கு சம்பாதிக்க போறாரு அப்படிங்கிறத தாண்டி அவரை வெற்றி பெற வைத்ததற்குண்டான ஆதரவாளர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். அவங்களுக்கும் லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு ஏதோ ஒன்று ஓரளவு சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒரு பூ வைக்கிற இடத்துல பொண்ணை பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு தொகையை கொடுக்கணும்ல. இப்போ உதாரணத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத்துராஜான்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார். அவர்லாம் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ற பதவி கிடைக்கும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா அவர் ஒரு மருத்துவர், துடிப்பாக செயல்படக்கூடியவர். அதுபோல பழனியா பழனியாண்டி எம்எல்ஏ போன்றவர்களுக்கெல்லாம் வேளாண்மைத்துறை அமைச்சர் கொடுத்திருக்கலாம். விவசாயம் சார்ந்தவர், இந்த மண்ணின் மைந்தர், முத்தரையர் மக்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்களுடைய ஆதரவை பெற்றவர், பெருந்தன்மையா செயல்படக்கூடியவர். அப்படி இருக்கு. அப்ப ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா நம்ம வெளிப்படையாவே சொல்றோங்க, இதுல ஒன்றும் அச்சப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. பெரம்பலூர்ல இருந்து திருச்சியில இருந்து புதுக்கோட்டையில இருந்து இந்த மூணு மாவட்டத்தை மட்டும் நீங்க கையில் எடுத்துங்க. இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய ஐயா உதயநிதி அவர்கள் பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய க உங்களுக்கு இதையும் சேர்த்துக்கலாம், தஞ்சாவூரையும் சேர்த்துக்கலாம். தஞ்சாவூர் இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து நீங்கள் சுதந்திரமாக செயல்படுகிறீர்களா, அந்த பகுதியில் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார்கள், மரியாதையை கொடுக்கிறார்கள். முக்கியமாக அதுதான் முக்கியம். பூமி பூஜை போடுறதுக்கு மரியாதை இல்லை, வர வர வைக்கிறது இல்லை. லால்குடியில் ஒரு கட்டடம் திறக்கிறது, கட்டட வேலை ஆரம்பிக்கிறதுக்கு பூமி பூஜை போடுறாங்கன்னா சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ அழைக்கிறது இல்லை. கட்டட பணிகள் முடிஞ்சு திறப்புலா பண்றதுக்கு அவர் அழைக்கிறது இல்லை. அது ஒரு பஞ்சாயத்து ஓடி என்னுடைய தொகுதி காலியாக உள்ளதுங்கிற அளவுக்கு போயிட்டார். நான் செத்து அவர் வந்து லால்குடி தொகுதி காலியாக உள்ளது அப்படிங்கிற லெவலுக்கு போயிருக்கார். அதே போலதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்புல இல்லை, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது வெறுப்புறாக இருக்கார்கள். துரைமுருகன் ஐயா அவர்கள் எனக்கு இப்போ அரசியல் மக்கள் பிரதிநிதி பதவி வேண்டாம், நான் கட்சிக்காக உழைக்கப் போகிறேன், இருந்த இடத்துல இருந்து என்னால் உழைக்க முடியும்னு அவர் மூளைக்கு தகுந்த மாதிரி உழைக்கலாம். அதே போல கே என் நேரு எல்லா பதவியும் அடைஞ்சிட்டார். அவரும் இனி எனக்கு மக்கள் பிரதிநிதி பதவி வேண்டாம், நான் இந்த கட்சி வளர்ச்சிக்கு நான் உழைக்கப் போகிறேன், கட்சி வீழ்ச்சி நிலையில் இருக்கிறது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லணும். K K S S R Ramachandran அப்படி சொல்லணும், ஏவா வேலும் அப்படி சொல்லணும். அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல என்ன நடக்குது தெரியுங்களா? ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் இருப்பாராம், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவும் இருப்பாராம். ரகுபதி வந்து கனிம வளத்துறை அமைச்சராகவும் இருப்பாராம், சட்டத்துறை அமைச்சராகவும் இருப்பாராம். இப்ப சட்டத்துறையை வந்து யாரு கொடுத்துருக்காங்கன்னா துரைமுருகன் கொடுத்துருக்காங்க. அவரே அவர் உடம்பு, அதாவது அவர் அவர் உடம்பையே அவரால் தூக்க முடியல, ஆனா இந்த தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துறேங்கிறாரு. ஒண்ணுமே பண்ண முடியாது. எழுதி வச்சுக்கிடுங்க, Duraimurugan, E V Velu, K N Nehru, K K S S R Ramachandran, இந்த நாலு பேர், ஏவா வேலு முதற்கொண்டு இந்த நாலஞ்சு பேர் இருக்காங்களே, இவர்களால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வளர்ச்சியா வீழ்ச்சியானா நான் அடுத்து சொல்றேன், திமுகவுக்கு வீழ்ச்சி தான். E V Velu, Duraimurugan, K K S S R Ramachandran, K N Nehru இவர்களால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வீழ்ச்சி தான். மூத்தவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வீழ்ச்சி தான். ஆ ராசா முதற்கொண்டு, துரைமுருகன் முதற்கொண்டு, கே என் நேரு முதற்கொண்டு, ஏவா வேலு முதற்கொண்டு, K K S S R Ramachandran முதற்கொண்டு இவர்களெல்லாம் எங்களுக்கு கட்சி பதவி இனிமே வேண்டாம், துணை பொதுச் செயலாளர் பதவி அந்த மாதிரி பதவியெல்லாம் வேண்டாங்க, மக்கள் பிரதிநிதி பதவியும் வேண்டாம், எல்லா பதவியும் நாங்கள் அடைஞ்சிட்டோம், எல்லா சொர்க்கத்தையும் நாங்கள் அடைஞ்சிட்டோம், இனி கட்சிக்காக உழைக்க போறோம்னு சொல்லுங்களேன். ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டீங்க. கடைசி வரலையும் பதவியிலே இருக்கணும். அப்ப கீழே இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன ஆகணும்? அரசியல்ல அனாதை ஆகணும். அவங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுப்பீங்களா? அவங்களே சம்பாதிக்கவும் விட மாட்டீங்களா? அப்புறம் எதுக்கு சீட்டு வாங்கி கொடுக்குறீங்க? இந்த தமிழ்நாட்டில் இந்த ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூடுதலாக ஜெயிச்சதுனால தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, பெரும்பான்மை ஆட்சிக்கு வந்திருக்கு. அதில் ஒரு எழுபது பேரை நீங்கள் நசுக்கு நசுக்கு நசுக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பெரிய அளவுக்கு பொங்குறாங்க.
இப்போ முசிறி தொகுதியில் இருக்கக்கூடிய காடுவெட்டி தியாகராஜன் அவரு அவருடைய குடும்பம் சார்ந்த வகையில் பணம் சம்பாதிக்கணுங்கிற லெவலுக்கு போயிட்டார். அவரால் தொகுதிக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அப்படியே விசாரிக்கும் போது இல்லைங்க அவர் இந்த கட்சிக்காண்டி உழைக்கிறாரு, முத்தரையர் மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு அப்படின்னு ரெண்டு விதமா சொல்றாங்க. எது உண்மைங்கிறத இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும். முசிறி பகுதியில் போய் நம்மளும் மக்கள் மத்தியில ஒரு சர்வேவா மக்கள் மத்தியில நம்ம கேட்க போறோம், மக்கள் சொல்ல போறாங்க, அதை நம்ம பேட்டியா எடுக்க போறோம், செய்தி வெளியிட போறோம். அதே போல மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய கதிரவன் அவர்கள் நாற்பதாயிரம் ஓட்டுகளை பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து இடம்பெயர செய்து அப்படிதான் வெற்றி பெற்றிருக்கிறார். ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார் அப்படிங்கிறாங்க. ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா நானே சொல்லுவேன், கொடுத்துருக்காங்க. எனக்கு பணம் வேண்டான்ட்டேன், எங்க வீட்டில் நான் என் பணத்தை வாங்காதீங்கன்ட்டேன். அவங்கள்ட்ட நம்ம கண்டிஷன் போட்டால் அதெல்லாம் இங்கேருந்தோ கொடுக்குறாங்க வாங்கினா என்னன்னு அப்படிதான் மக்கள் சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல மண்ணச்சநல்லூர், முசிறி போன்ற பகுதியிலெல்லாம் அடுத்த முறை திமுக வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. அதே போலதான் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் ஒரு அஞ்சு பேர், ஒரு எம்பி முதற்கொண்டு நாலு அமைச்சர்கள் முதற்கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை நசுக்கு நசுக்கு நசி குறவலை பிடிக்கிற லெவலுக்கு அவங்கள சம்பாதிக்க விடாம கண்ணு மொழியை புதுங்குற அளவுக்கு ப பண்றாங்க. பல பேர் வந்து தொழில தனிப்பட்ட தொழிலும் கிடையாது, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு. உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள். உண்மையாகவே மேற்படி சொன்ன அமைச்சர்களால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் இன்னும் சொல்லப்போனால் மதுரையில் இருக்க மூர்த்தி முதல் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு அமைச்சர்களால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வீழ்ச்சி இருக்கிறது. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இழிவாகவோ தவறாகவோ பேசவில்லை, உண்மை நிலையை சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உதயநிதி உதயநிதி அவர்களே, நீங்கள் ஒரு நாலஞ்சு த தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், கரூர் போன்ற கரூர்லாம் கூட செந்தில் பாலாஜி அவருடைய கட்டுப்பாட்டில் சிறப்பாக போகுது. செந்தில் பாலாஜி அரசியலில் ஆயிரம் விமர்சனங்கள் சொல்லலாம், ஆனால் அவரால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த வகையிலும் வீழ்ச்சி இல்லை. நீங்க என்ன பண்ணணும், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அழைச்சு, ஐயா நீங்க எந்த அளவுக்கு வேதனைப்படுறீங்களா, உங்களுக்கு அடுத்த முறை சீட்டும் கொடுப்போம், பெட்டியும் கொடுப்போம், பணமும் கொடுப்போம், உங்களை ஜெயிக்க வைப்போம், உங்களுக்கு அமைச்சர் பதவியும் உண்டுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா நான் சொல்றேன், இந்த நாலு மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். இது எனக்கு கிடைத்த ரகசிய தகவல். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநில இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி அவர்கள் இதனை கவனத்தில் கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நசுக்கப்படுவதும் மாமன்னன் படத்திலே போன்ற அடிமைத்தனம் போன்ற செய்யக்கூடிய வேலைகளாம் நடக்கிறது. இதனால் கவனித்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இதனை நடு நடுநிலையாக நடவடிக்கை எடுத்து இந்த அமைச்சருடைய வாளை ஒட்ட நறுக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு செய்தியில திருச்சி மாவட்டத்தில் இன்னும் திமுகவில் காடுவெட்டி தியாகராஜன் எந்த அளவுக்கு செயற்படுறாரு, எந்த அளவுக்கு சொத்து வாங்கியிருக்காரு, எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு செஞ்சிருக்காரு, செய்யலை அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் இருக்கிறது. அதே போல மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில கதிரவன் அடுத்த முறை வெற்றி பெறுவாரா, சந்திரமோகனுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற பல்வேறு தகவல் இருக்கு. சந்திரமோகனுக்கு தான் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் வாய்ப்பு அப்படிங்கிறாங்க. பல்வேறு செய்திகளை காண காத்திருங்கள். ழகரம் TV சேனல் அரசியல் செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் ஆக்கமும் ஊக்கமும் தான் ழகரம் TV சேனலுடைய வளர்ச்சியாக இருக்கும் என்று உங்களை பெரிய பெரிய அளவுக்கு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.